எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜெய் செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று 14/10/2025. நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4 மணி 45 நிமிடம் முதல் 5 மணி 45 நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10 மணி 45 நிமிடம் முதல் 11 மணி 45 நிமிடங்கள் வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி மாலை 4 மணி 40 நிமிடங்கள் வரை, பின்பு நவமி திதி. நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மாலை 5 மணி 43 நிமிடம் வரை, பின்பு பூச நட்சத்திரம். யோகம் சிவம் நாம யோகம் காலை 11 மணி 57 நிமிடம் வரை, பின்பு சித்தம் நாம யோகம். கரணம் கவளவ கரணம் மாலை 4 மணி 40 நிமிடம் வரை, பின்பு தைத்துளை கரணம். இன்றைய சந்திராஷ்டமம் விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரம் மாலை 5 மணி 43 நிமிடம் வரை, பின்பு தனுசு ராசி மூல நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: கடகராசியில் சந்திர பகவான் மற்றும் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம இந்த மாதம் ஃபுல்லாக ஜோதிட குறிப்பில் வந்து தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள்னு சொல்கிறோம். இந்த உணவுப் பொருட்கள் வந்து மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திரத்துக்கும் ஒன்றா தான் வரும். ஓகேங்களா? சூரியன், சந்திரன் அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுப் பொருட்கள் சேமாக தான் வரும். அதன் அடிப்படையில் இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்து அஸ்த நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரங்கிறது வந்து சந்திரனோடது. அப்போ வந்து ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரத்துக்கும் இது வந்து காமனானதான். ஓகேங்களா? இவங்க வந்து வாழைப்பழம் தவிர்க்கிறது நல்லது. தேங்காய், காஃபி, தயிர், உலர் திராட்சை, பன்னீர் திராட்சை, மூலிகை டீ, முந்திரி, அன்னாசி பழம், நீர்பூசணி, அல்வா, மாங்காய், கீரை வகைகள், கொய்யாப்பழம், முட்டை இதை தவிர்க்கிறது வந்து ரொம்ப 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 சிறப்பானது. இதை சாப்பிடும்போது அடிக்கடி எடுத்துக்கிட்டோம்னா கடனோ அல்லது வந்து ஆரோக்கிய குறைவு ஏற்படும்.
புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் மார்க்கில் எழுதுங்க, மணிக்கட்டில் பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 84. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 89. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 33. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 29. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 12. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 26. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 51. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 45. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 66. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 88. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 74. இந்த ராசி எண் வந்து பார்த்தீங்கன்னா காமனான பலன் தான். உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் நீங்கள் பயன்படுத்துறீங்களா? ஏடிஎம் கார்டில், வாகனத்தில், பாஸ்வேர்டில், பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுற இடத்துல இருக்குங்களான்னு பார்த்துக்கணும். அதே மாதிரி மொபைல் எண் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஃப்ரீக்குவன்சி, உங்களோட ஜாதகத்துக்கு உண்டான அலைவரிசை தான் கரெக்டாக வச்சுருக்கீங்களா? ஏன்னா நம்ம சரியான எண்ணை தேர்ந்தெடுத்துட்டாவே நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றிகள் வந்து உண்டு. இந்த ராஜநிலை எண்ணை வந்து பயன்படுத்தும் அனைத்து நண்பர்களும் இன்று வெற்றி பெற பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம்.